நடிகை ஊர்வசி அவர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியாக இப்போ சில விஷயங்கள் வெளியாகிருக்கு. என்னென்ன வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 71வது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது எல்லோருக்குமே தெரியும். சிறந்த நடிகராக பாலிவுட் நடிகர்கள் ஷாருக் கான், விக்ரந்தா மெஸ்ஸி, சிறந்த நடிகை ராணி முகர்ஜி, சிறந்த துணை நடிகர் MS Bhaskar, மலையாள நடிகர் விஜயராகவன், சிறந்த துணை நடிகை ஊர்வசி என அந்த பட்டியல் நீண்டுகிட்டே தான் போகுது. இந்த சூழலில் ஏற்கனவே சிறந்த இயக்குனர், ஒளிப்பதிவு, அதற்கப்புறம் 2 விருதுகளுக்கு தி கேரளா ஸ்டோரி தேர்வு செய்யப்பட்டுச்சு. கேரள ரசிகர்களிடமும் கேரள அரசியலிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில நடிகை ஊர்வசி தேசிய திரைப்பட விருது குழுவை சரமாரியாக கேள்விகளால் துளைத்தெடுத்திருக்கிறாங்களாம். இது தொடர்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பேட்டியிலனா, என்னை விருதுக்கு தேர்வு செய்ததற்கு நன்றி. ஆனால் எந்த அடிப்படையில் அல்லது அளவுகோலின் அடிப்படையில் சிறந்த துணை நடிகைக்கான விருது விஜயராகவன் அவர்களுக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருது வழங்கப்படுது? விஜயராகவன் துணை நடிகர், ஷாருக் கான் சிறந்த நடிகர் என்றால் இந்த நடிப்பை அவர்கள் எவ்வாறு மதிப்பிட்டாங்க? எந்த அடிப்படையில் இது ஒப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கு? விஜயராகவனை சிறந்த துணை நடிகராகவும் ஷாருக் கானை சிறந்த நடிகராகவும் ஆக்கியது எது? சிறந்த நடிகர்கள் இருவர், சிறந்த துணை நடிகர்கள் இருவர், ஆனால் சிறந்த நடிகையாக ஒருவரையும் சிறந்த துணை நடிகராக ஒருவரையும் தேர்வு செய்திருக்கிறாங்க. ஏன் நடிகைகளுக்கான விருது பகிர்ந்தளிக்கப்படலை? நாங்களும் வரி செலுத்துகிறோம், மற்றவர்களைப் போலவே எங்கள் வேலைகளை செய்கிறோம். நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் விருது குழு கண்டிப்பாக பதிலளிக்கணும். கிடைப்பதை வாங்கி வச்சுக்கிட்டு அமைதியாக இருப்பதற்கு ஒன்றும் ஓய்வூதியம் அல்ல. இது எங்கள் வேலைக்கான அங்கீகாரம். மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி தலையிட்டு இது தொடர்பாக கேள்வி கேட்கணும் அப்படின்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வசி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதோட இவங்க சொல்லியிருக்கக்கூடிய, இவங்க கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்வி ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையிலேயே பொதுவாக திருமணம் ஆகிட்டாலோ இல்லை அதற்கப்புறமாக அவங்களுக்கு வயதாகிட்டாலோ நடிகைகளுக்கான அங்கீகாரம், ஒரு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இன்ன வரைக்குமே கொடுக்கப்படுறதில்ல. இந்த சூழல்ல விருதையும் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரியான அடிப்படையில தான் ஊர்வசி அவர்கள் கேட்டிருக்காங்களோ அப்படின்னு இப்போ எல்லோருக்குமே கேட்க தோணுது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஒரு நடிகை தலைமறைவாயிருக்காங்களாம். அவங்களுடைய தாயார் மனு கொடுத்துருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்றத வீடியோல பார்க்கலாம். மீரா மிதுனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிலையில தலைமறைவாகியிருக்காங்க. டெல்லியில மறைந்திருக்கதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில மீரா மிதுனின் தாயார் தனது மகளை காணல அப்படின்னு இப்ப மனுவை கொடுத்திருக்காங்க. மீரா மிதுன் 8 தோட்டாக்கள், தானா சேர்ந்த கூட்டம் உள்ளிட்ட திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. அப்பப்ப சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிடுவாங்க. 2021ஆம் ஆண்டு சினிமா துறை பட்டியலில் மக்களின் முன்னேற்றம் குறித்து அவதூறு கருத்துக்களை தனது சமூக வலைதள பக்கத்தில் வீடியோவாக வெளியிட்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க. இது தொடர்பாக விடுதலைகள் சிறுத்தை கட்சி சார்பில் மீரா மிதுன் மற்றும் அவரது நண்பர் ஷாம் அபிஷேக் ஆகியோர் மீது புகார் கொடுக்கப்பட்டுச்சு. இதன் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வழக்கு பதிவு செய்து இருவரையுமே கைது செஞ்சாங்க.
இருவரும் ஜாமீன்ல வெளிவந்தாங்க. இந்த வழக்கு தொடர்பாக முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து மீரா மிதுனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிலையில தலைமறைவாகியிருக்காங்க. டெல்லியில மறைந்திருக்கிறதாக தகவல் வெளியாச்சு. இந்த நிலையில் மீரா மிதுனின் தாயார் தனது மகளை காணவில்லைன்னும் அவங்க இருக்கக்கூடிய இடம் தெரியல அப்படின்னு மகளை கண்டுபிடித்து தரக்கோரி மனுவும் கொடுத்திருக்காங்க. இந்த மனுவின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் மீரா மிதுனை வரக்கூடிய ஆகஸ்ட் 11ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும்னு முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. எங்க இருக்காங்க, சீக்கிரம் பிடிபடுவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.